அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் நண்பர்களே, அன்றாடம் ஓதக்கூடிய சுன்னத்தான துவாக்களில் இன்று நாம் பார்க்கப்படக்கூடிய துவா மணமக்களை வாழ்த்தும் துவா. சொல்லுங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ ஹைர். இதனுடைய பொருள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் அளிப்பானாக, உங்கள் இருவர் மீதும் பரக்கத்தை இறக்கி அருள்வானாக, இன்னும் உங்கள் இருவரையும் பரிபூர்ணமான நட்புடன் சேர்ந்து வாழ நன்மை செய்வானாக என்று இந்த துவாவை நாம் அதிகமாக மனப்பாடம் செய்து இந்த துவாவை மற்றவர்களுக்கும் அனுப்பி இதனுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.